வரக்கூடிய காலங்கள்ல ஸ்னேகா கூட வந்து நிறைய சர்ச்சைகள் இருக்கு. அப்ப பத்திரிகைகள் எல்லாம் வந்து sneha srikanth இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல பந்த படங்கள் எல்லாமே ஏப்ரல் மாதத்தில் பார்த்திபன் கனவு நிறைய படங்கள் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண லெஜண்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைப்பாங்க. அதே நேரங்கள்ல நடிகைகளை வந்து தெலுங்குல ஒரு மாதிரியா தான் ட்ரீட் பண்ணுவாங்க ஆரம்ப காலத்துல இருந்து. அப்படி ஸ்னேகாவுக்கு அங்க போறப்ப நிறைய பிரச்சனை. அதான் ஸ்னேகாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹோம்லியான ஒரு லுக்கு, தமிழ்நாட்டினுடைய முகமா இருக்கும். அவங்க ரொம்ப ஒரு கிளாமரா பண்ணான்னா அதுக்கு ஏத்துக்கல. தனுஷோட சேர்ந்து புதுப்பேட்டை ஒரு சில படங்கள்ல வந்து கொஞ்சம் கிளாமரா.
பர்சனலாக சில பிரச்சனைகள் அப்பப்போ வருதா?
இல்ல, கணவன் மனைவிக்குள்ள எப்பயும் போல இருக்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது விவாகரத்துங்கிறது.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், எப்பவுமே ஸ்னேகா வந்து லைவ்ல இருந்துட்டு இருக்காங்க, ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்காங்க. ஆரம்ப காலத்துலயும் ஸ்னேகா இந்த மாதிரி நிறைய சர்ச்சைகளை சந்திச்சாங்களா சார்?
இல்ல, ஆரம்ப காலத்துல ஸ்னேகா அறிமுகமானது ஒரு மலையாள படத்துல. அதுக்கு பிறகு தமிழ்ல விரும்புகிறேன்னு ஒரு படம் பண்றாங்க பிரசாந்தோட. சுசி கணேசன் டைரக்ட் பண்ண படம். சுசி கணேசனுக்கு அது ஃபர்ஸ்ட் படம். சுசி கணேசனுக்கும் sneha பிரசன்னா மூணு பேருக்கும் ஒரு கனெக்ட் இருக்கு. என்னன்னா, தமிழ்ல இன்ட்ரடியூஸ் பண்ணது ஸ்னேகாவை சுசி கணேசன், ஸ்ரீகாந்த் சாரி பிரசன்னாவை இன்ட்ரடியூஸ் பண்ணதும் சுசி கணேசன் தான் ஃபைவ் ஸ்டார் படத்துல. இப்படி அவங்க ஒரு காம்போவா அவங்களுக்குள்ள ஒரு கோ இன்சிடென்ட் நிறைய இருக்கு. தமிழ்ல பண்ண படம் வந்து விரும்புகிறேன் வந்து ரொம்ப நாள் எடுக்கப்பட்ட படம். அதாவது கேடி குஞ்சுமோன் அவர்களுடைய மேனேஜரா இருந்த ஒருத்தர் தான் அந்த படத்தை தயாரிச்சார். பல காரணங்களால அந்த படம் கொஞ்சம் டிலே ஆகி, அப்புறம் சென்சார்ல கொஞ்சம் டிலே ஆகி, அப்புறம் வழியில வந்தது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்னேகாவுக்கு வந்து ஒரு தமிழ் முகம், அது பியூரான ஒரு தமிழ் பொண்ணு, ஒரு பண்ருட்டி சேர்ந்த பொண்ணு. அதனால ஒரு தமிழ் ஃபேஸ் அப்படி இருக்கும். ரொம்ப ஒரு அந்த படம் வந்தவொடனே அதுக்கடுத்து தொடர்ந்து நிறைய பெரிய படங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய ஹீரோஸோட ரஜினி, கமல், விஜய் நிறைய எல்லாரோடையும் அந்த காலகட்டங்களில் பண்ணாங்க. அப்படியே ஒரு வளர்ச்சி இருக்கிற நேரத்தில் அந்த நேரத்தில் சர்ச்சைகளும் நிறையா இருந்தது. இன்னைக்கு அவங்க திருமணமாகி இன்னைக்கு ஒரு குழந்தைகளோட இருக்காங்கன்னா கூட அந்த வளர்ந்து வரக்கூடிய காலங்களில் ஸ்னேகா கூட வந்து நிறைய சர்ச்சைகள் இருக்கு. அப்போ பத்திரிகைகள் எல்லாம் வந்து sneha srikanth இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல பந்த படங்கள் எல்லாமே ஏப்ரல் மாதத்தில் பார்த்திபன் கனவு நிறைய படங்கள் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண படங்கள்லாம் ஹிட்டு. அது நல்ல ஒரு பேரா இருக்கும், ஸ்கிரீன் பேரிங்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு இது இருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிற போறாங்கன்ற மாதிரிலாம் நிறைய சர்ச்சைகள் வந்துச்சு. கடைசியில பிரசன்னா மேனேஜ் பண்ணிட்டாங்க. எந்த அளவுக்கு வளர்ச்சி இருந்துச்சோ அந்த அளவுக்கு ஸ்னேகாவை சுத்தி அந்த காலகட்டங்கள்ல சர்ச்சைகள் நிறையா இருந்தது.
ஸ்னேகா வந்து கலா மாஸ்டருடைய சொந்தக்காரங்க அப்படின்ற.
ஆமா, தூரத்து வழியில ஒரு சொந்தம்.
ஆனால் சினேகா வந்து வளர்ந்தது படித்தது எல்லாமே துபாயில். அவங்க அப்பா துபாயில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால அவங்க வளர்ந்தது படிச்சதெல்லாம் துபாயில். ஒரு ஆடிஷனுக்காக சும்மா ஒரு ஃபோட்டோ அமைச்சது அப்படி மலையாள படத்துக்கு அப்படி கிளிக் ஆகி தான் அப்படி தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி வரைக்கும் கூட பண்ணியிருக்கிறாங்க.
அவங்க கணவர் தம் அண்ணன் தான் கணவர் அப்படின்றாங்க, அப்படிங்களா? ஸ்னேகாவுடைய அண்ணன் தான்.
இல்லை, அவ்வளோ அப்படி ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் கிடையாது. அந்த ரிலேஷன் தான், பட் ரொம்ப க்ளோஸ் கிடையாது.
அவங்க நடிக்கிட்டு இருந்த பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு சைடு போயிட்டாங்க திடீர்னு. அங்கேயும் போய் சில பிரச்சனைகள்லாம் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சரியா கம்ஃபர்ட் இல்லை தெலுங்குல, அதனால திரும்ப கொஞ்ச நாள் நடிக்கிறதை விட்டுட்டு இங்க வந்துட்டாங்கன்றதெல்லாம் உண்மையா?
இல்லை, தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு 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 குடும்பத்தின் பிடியில் தெலுங்கு சினிமா இருக்கு. நீங்க அரசியலா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், அந்த குடும்பம் கையில தான் அன்னைக்கு ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், பாலிடிக்ஸா இருக்கட்டும், ரெண்டுமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கு. அப்படியே அவங்க டாமினேஷன் அதிகம். அதுவும் அவங்க எப்படி இந்த பெண் நடிகைகளை நடத்துவாங்கிறதுக்கு நிறைய சம்பவங்கள் இருக்கு. சமீபத்துல அஞ்சலி நடந்த சம்பவங்கள் கூட பார்ப்போம். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய டெக்னீஷியனை தெலுங்குல நல்லா ஒரு மரியாதையா வச்சிருப்பாங்க. ரொம்ப தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய டெக்னீஷியன் ஒரு பெரிய ஒரு பிரில்லியன்ட் லெஜண்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைப்பாங்க. அதே நேரங்களில் நடிகைகளை வந்து தெலுங்குல ஒரு மாதிரியா தான் ட்ரீட் பண்ணுவாங்க ஆரம்ப காலத்துலேருந்து. அப்புறம் அப்படி ஸ்னேகாவுக்கு அங்கே போறப்ப நிறைய பிரச்சனைகள் எல்லா நடிகைகளுக்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்தாங்க. ஸ்னேகாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு தைரியமான ஒரு ஆக்டர்ஸ் வந்து அதனால அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையெல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் வெளியில வந்தாங்க.
அவங்க எப்படி சார் பிரசன்னாவை செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க? அந்த நேரத்துல எல்லாருக்குமே யோசிச்சாங்க, ஏன்னா அவர் பீக்ல இல்லை, பட் இவங்க பீக்ல இருந்த டைம் அப்படின்னு சொல்லலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணாங்க. அந்த படத்தினுடைய அச்சமுண்டு அச்சமுண்டுன்னு நினைக்கிறேன். அந்த படம் வந்து முழுக்க முழுக்க அமெரிக்காவில் படம் பார்க்கலாங்க. அப்போ அமெரிக்காவில் போய் இவங்க ரெண்டு பேரும் அந்த படப்பிடிப்புக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு மேலே இருக்கிறப்ப ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசி பழகி அவங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. அதற்கு பிறகு அப்படியே திருமணம் பண்ணிட்டாங்க.
அவங்க வீட்டுல பிரசன்னா திருமணம் செய்யறதுக்கு எதிர்ப்பெல்லாம் இருந்ததுன்னு சொன்னாங்களா, உண்மையா?
ஆமா, எப்பயுமே நடிகையை பொறுத்த வரைக்கும் பீக்கில் இருக்க திருமணம் பண்றப்போ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. அது மாதிரி இருந்தது. அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி ரெண்டு வீட்டும் சேர்ந்து தான் பண்ணாங்க மேரேஜ். ஆரம்ப கட்டத்தில் எல்லா வீட்லேயும் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருந்தது ஒழிய அதுக்கப்புறம் சேர்ந்து தான் பண்ணாங்க.
ஸ்னேகா அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி டோன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தனுஷ் கூட அவங்க காம்பினேஷன் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு பெருசா எதிர்பார்த்த மாதிரி எந்த வாய்ப்புமே வரல.
இல்ல, அதான் சினேகாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹோம்லியான ஒரு லுக்கு, தமிழ்நாட்டினுடைய முகமா இருக்கும். அவங்க ரொம்ப ஒரு கிளாமரா பண்ணாங்கன்னா அது ஏத்துக்கல. தனுஷோட சேர்ந்து இந்த புதுப்பேட்டை ஒரு சில படங்கள்ல வந்து கொஞ்சம் கிளாமரா பண்ணாங்க. அது வந்து அவங்கள ஏத்துக்கல. அவங்கள வேற ஒரு ஃபேஸை பார்த்து பழகிட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். கொஞ்சம் கிளாமரா போனதுனால அந்த ஏத்துக்கல. அதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பட வாய்ப்புகள் கம்மியாயிருச்சு.
எப்பவுமே அந்த மாதிரி கேரக்டர் பண்றவங்களுடைய ரோல்ஸ் வந்து கம்மியாகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் எப்படி ஒத்துக்கிட்டாங்க அவங்க?
இல்ல, அந்த நேரத்தில் அந்த கதைக்கு பாத்தீங்கன்னா புதுப்பேட்டை பாத்தீங்கன்னா தெரியும். அந்த புதுப்பேட்டையில அந்த ஃபுல் படத்தை வந்து இன்னொரு ஹீரோயின் சோனியா அகர்வால் இருந்தாலும் கூட அந்த படத்தை மொத்த படத்தையும் அந்த அவங்க தான் தூக்கி நிப்பாட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர். சரி, ஒரே மாதிரி பண்ணிட்டு இருப்போமே, ஒரு சேஞ்ச் பண்ணுவோமே அப்படின்னு நினைச்சு பண்ணாங்க. பட் அதுல இருந்து நிறைய அதே மாதிரியான வாய்ப்புகள் வந்துச்சு. அதுல வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு ஃபால் டவுன் ஆயிடுச்சு.
சினிமா விட்டு ஒதுங்குனதுக்கு காரணம் என்ன சார்? அவங்க
கல்யாணம் பண்ணாலே சினிமா நடிகைக்கு ஒரு முத்திரை குத்திடுவாங்க.
எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார் நடிகையா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா அவங்க திருமணமான நடிகை அப்படின்ற ஒரு முத்திரை காலங்காலமா சினிமாவில் குத்திட்டே இருக்கிறாங்க. அது கல்யாணம் பண்ணியும் சினிமாவில் நீண்ட நாள் ஹீரோயினா நடிச்சுன்றது எனக்கு தெரிஞ்சு ராதிகா தான் பண்ணாங்க. அந்த மாதிரி திருமணம் பண்ணிட்டும் ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. கடைசி கடைசி வரைக்கும் ஹீரோயின் நடிச்சிருந்தாங்க நிறைய படங்கள். ஆனா அது மற்ற நடிகைகளுக்கு அந்த மாதிரி இல்லை. நீங்க நயன்தாராவுக்கு அந்த நிலைமை தான். கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்த பிறகு அந்த ஹீரோயின் வாய்ப்புகள் எல்லாம் கம்மியாகிட்டே இருக்குல்ல. அப்படின்னு திருமணம் ஆயிடுச்சுன்னா ஒரு ஹீரோயினுக்கு அந்த ஒரு முத்திரையை குத்திடுவாங்க சினிமாவில்.
இப்போ அவருக்கும் பிரசனாக்கும் அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா விவாகரத்து விவாகரத்துன்னு சொல்லிட்டு தொடர்ந்து செய்திகள்ல 3 மாசத்துக்கு ஒரு முறையாவது வருது. இது எப்படி வருது? யார் கிளப்பி விடுறது? இல்ல நிஜமே அவங்க பர்சனலா சில பிரச்சனைகள் அப்பப்போ வருதா?
இல்ல, கணவன் மனைவிக்குள்ள எப்பயும் போல இருக்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது விவாகரத்துங்கிறது அது யாரோ ஒரு கிளப்பி விடுற செய்தி தான். அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்கிறாங்க, சேர்ந்து நிறைய ஆட்ஸ் பண்றாங்க, நிகழ்ச்சிகளுக்கு ஒன்றா போறாங்க, நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரியான பர்சனலெல்லாம் இல்லை. இது யாரோ அவங்க இந்த மாதிரியான ஒரு பரபரப்பு செய்திக்காக கிளப்பி விடுற விஷயம் தான் அது.
சமீபத்தில் அவங்கள ரியாலிட்டி ஷோல வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற விஜே ரியாலிட்டி ஷோ நடத்துறவங்க எல்லாருமே அவங்கள தூக்கிட்டு போனதை வந்து கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கழுவி ஊத்திட்டாங்க. அதை பத்தி என்ன சார் பிரச்சனை?
இல்ல, அது ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு ஒரு அந்த ஷோவை வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்றதுக்காக, தூக்கி நிப்பாட்டுறதுக்காக பண்ற விஷயம். சமீப காலமா நீங்க ரியாலிட்டி ஷோவில் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாடக்கூடிய நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதையை இவங்களே கிரியேட் பண்றாங்க. இப்ப யாராவது ஒருத்தர் பாடுவார்னா இவருடைய கதை தெரியுமா அப்படின்ட்டு அவருக்கு தனியாக ஒரு ஸ்டோரி பண்றாங்க. ஏதோ ஒரு கிராமத்துல இருக்கிறாரு, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு எப்படி இருக்கு, அவங்க அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான், இப்படிதான் கஷ்டப்பட்டு வளர்ந்தார், ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி இவங்க ஒரு ஸ்டோரி ரெடி பண்றாங்க. அப்ப அந்த ரியாலிட்டி ஷோல ஒரு ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றதுக்காக, ஒரு பரபரப்புக்காக பண்றாங்க. அது வந்து அவங்க ஸ்கிரிப்டட் தான். நம்ம பெரிய பெரிய ஷோ பண்ற எல்லாமே இப்ப ஸ்கிரிப்டட் தான் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு அந்த ஷோ வந்து நீங்க அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சம்பவம் நடந்திருக்கலன்னா நம்ம அதை பத்தி பேசியிருக்க மாட்டோம். அப்ப அந்த ஷோவை வந்து ப்ரொமோட் பண்றதுக்காக பண்ணப்பட்ட விஷயம் தான் ஒழிய மற்றபடி அதுல ஒண்ணுமே இல்லை. எல்லாம் சேர்ந்தே தான் அவங்க ஆல்ரெடி இதுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடியே பேசி வச்சுட்டு பண்ண விஷயம் தான்.
அப்போ இந்த மாதிரி நடக்கிற ஷோல ஃபைட்டு கூட வந்து பாத்தீங்கன்னா பேசி வச்சுட்டு பண்றதுதானா?
எல்லாமே செட்டிங் தான், எல்லாமே ஸ்கிரிப்டட் தான். என்ன பண்ண போறோம், இந்த ஷோவை வந்து என்ன பண்ண போறோம், எப்படி ப்ரொமோட் பண்ண போறோம். இன்னைக்கு பாடக்கூடிய நிகழ்ச்சி வந்து நிறைய நடக்குது எல்லா டிவி சேனல்லையும். பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரே பேட்டர்ன் தான். ஆனா ஒரு சில சேனல்ல மட்டும் தான் ஹைலைட்டா ஹிட் ஆகுது. அப்படிங்கும்போது அதை ஏன் பண்றாங்க அப்படின்னா, அங்க அங்க பாட வர்றாரா பாத்தீங்கன்னா அவர் ஒரு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காரு, இவருடைய ஏழ்மை நிலையில இருக்காரு, இவரை நாங்க கொண்டு வந்து பாட வைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க வந்து ஒரு ஸ்டோரி பண்ணி அதுக்கு அதை வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அந்த அந்த ப்ரோக்ராம் மேல ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றதுக்காக ஒரு ஸ்கிரிப்டடா பண்ற விஷயம் தான் இது எல்லாமே. ஆனா வந்து இது மக்களுக்கு வந்து பாக்குறவங்களுக்கு அது வந்து புதுசா தெரியும். இப்ப ரியாலிட்டி ஷோல நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் மேக்சிமம் அது ஸ்கிரிப்டட் தான்.
இப்போ நடிகை ஸ்னேகா வந்து வேற ஏதாவது பெரிய ஹீரோஸ் படத்துல நடிக்கிறாங்களா? ஏன் அவங்களோட பழைய ஹீரோஸ் எல்லாம் அவங்கள கூப்பிட்டு அவங்க கூட காம்பினேஷன் பண்றது இல்லை?
எப்பயுமே சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஓடுற குதிரையில தான் கட்டுவாங்க.
நீங்க எவ்வளோ பெரிய க்ளோஸாக இருந்தாலும் சரி, நானே நிறைய இடங்கள் சொல்லியிருக்கேன், இளையராஜாவுக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் உள்ள நட்பு ரொம்ப க்ளோஸான, சினிமாவை தாண்டி அவர்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இளையராஜா முதல்ல இந்த ஸ்டுடியோ திறந்தப்ப ரஜினிகாந்த் மட்டும் தான் முதல்ல கூப்பிட்டார். அவர் தான் கூப்பிட்டு போய் எல்லாத்தையும் காமிச்சார். அவ்வளவு க்ளோஸா இருக்கிறவர் ஏன் ரஜினிகாந்த் வந்து இளையராஜா பயன்படுத்தல அடுத்தடுத்து அப்படிங்கும் போது அந்த யார் மார்க்கெட்ல இருக்காங்களோ அவங்களோட தான். கே எஸ் ரவிக்குமாருக்கும் ரஜினிகாந்துக்கு ரொம்ப க்ளோஸ். ஏன் இப்ப கே எஸ் ரவிக்குமார் வச்சு ஏன் படம் பண்ணல? சுரேஷ் கிருஷ்ணா ரஜினிகாந்தை வச்சு நிறைய ஹிட் கொடுத்துருக்காரு, ஏன் சுரேஷ் கிருஷ்ணாவை பயன்படுத்தல? அப்போ மார்க்கெட்ல என்ன இருக்கோ அதான் பயன்படுத்துவாங்க. நீங்க என்னதான் பழக்க வழக்கமா இருந்தாலும் அது வெளியில வச்சுருவாங்க. பிசினஸ்ன்னு வர்றப்ப மார்க்கெட் இருக்கு, அதுக்கு ஒரு பிசினஸ் இருக்கு அப்படிங்கும்போது அந்த இது கேட்டகரியில அவங்க வர மாட்டாங்க. இப்போ குழந்தை ஆயிடுச்சு, அவங்க கேரக்டர் ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படி திருப்பி ஹீரோயினா கூட்டு வந்து பண்ணுவாங்க? ஏன்னா கேட்டாங்கன்னா ஏதாவது ஒரு கேரக்டர் ரோல் பண்ண கொடுப்பாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு சின்ன ரோல் கொடுப்பாங்க ஒழிய ஹீரோயினாலாம் பண்ண மாட்டாங்க. அது அது அவங்கள சொல்லி குத்தமும் கிடையாது, அது வந்து ரியாலிட்டி. இப்போ நீங்க ஒரு படம் பண்றீங்கன்னா பல கோடியை போட்டு படம் பண்றப்ப பிசினஸ்க்கு இதெல்லாம் தேவைப்படுது இல்லையா? அப்படிங்கும் போது அன்னைக்கு மார்க்கெட்ல யார் இருக்காங்களோ அவங்களை தான் பயன்படுத்துவாங்க.
அவங்க இப்போ பிரம்மாண்டமான ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இருந்தாலும் அந்த கடையை வந்து பெரிய அளவுக்கு அவங்க ப்ரொமோட் பண்ணுவோம்னு நினைக்கல. ஏன் என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்க அக்கா கூட உடன் பிறந்த அக்கா தான் வந்து அவங்க இந்த இவங்களுடைய காஸ்டியூம்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க, இவங்களோட கால் ஷீட்டும் அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கிறாங்க. அது வரக்கூடிய காலத்துல அதை டெவலப் பண்ணி கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ அந்த ஸ்னேகாவுடைய அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் நடக்கிற அந்த ஷோரூம்ல வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி பிரசன்னா வந்து போறாருன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க பெருசா வர்றது இல்லைன்றாங்களே.
இல்ல, ஒரு அவங்க வேற வேற இப்ப நிறைய ரியாலிட்டி ஷோ பண்றாங்க, படங்கள் தெலுங்கு படங்கள் பண்றாங்க, அதனால கேரக்டர் ரோல் பண்றாங்க. அப்படிங்கும்போது அவங்க கொஞ்சம் பிஸியா இருக்கிறாங்க. ஃப்ரீயா இருக்கிற நேரங்கள்ல பிரச்சனை வந்து பார்த்துட்டு போறாங்க. இதுல ஒரு செய்தியே இல்லையே.
பிரசன்னா வச்சு இவங்க படம் தயாரித்து தனுஷ் அணுகுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மையா சார்?
இல்ல, அது பேசினாங்க, பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துச்சு. பிரசன்னா வச்சு ஒரு படம் பண்றதுக்காக பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துச்சு. அது எதுவுமே டேக் ஆஃப் ஆகல. பிரசன்னாக்கு பெருசாக நமக்கு தெரியும், பெருசா ஒரு மார்க்கெட் இல்லை. அப்படிங்கும்போது கொஞ்சம் தயாரிப்பாளர்கள் தயங்கினாங்க, பெருசா அது டேக் ஆஃப் ஆகல.
தனுஷ் வந்து தயாரிப்புலாம் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை, வேணான்னு சொன்னதெல்லாம் சொன்னாங்களே, அப்படி உண்மை?
இல்ல, அப்படி கிடையாது. அவங்களுக்கு தனுஷ் வந்து தனுஷ் டைரக்ட் பண்ண படத்திலேயே பிரசன்னாவை யூஸ் பண்ணாரு. பவர் பாண்டி படத்துல தனுஷ் டைரக்ட் பண்ண படத்திலேயே பிரசன்னா யூஸ் பண்ணாரு. அப்படிலாம் கிடையாது. யார் யாருக்கு என்ன மார்க்கெட் இருக்கோ அப்படிதான். நீங்க ஒரு படம் பிரசன்னா நடிச்ச ஒரு படம் பெரிய ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட வாசப்படியில் ப்ரொடியூசர்ஸ் போய் காத்து கிடப்பாங்க. மார்க்கெட் இல்ல, பிசினஸ் கொஞ்சம் டல்லா இருக்கு அப்படின்னா யார் போவா? இது பிசினஸ் தானே. அவங்களுக்கு சினிமாங்கிறது நட்பு வட்டத்தை தாண்டி பணம் போட்டு படம் எடுக்கிறாங்க அப்படிங்கும் போது அதுல ஒரு பிசினஸ் தானே. அதுல வந்து உங்களுக்கு எதுவும் பார்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சின்ன கேரக்டர் கொடுக்கலாம். அதனால அது நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்தாரு பவர் பாண்டி படத்துல, நல்லாவே தெரியும், நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்திருந்தாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் பிரச்சனை தான் அதுல ஆக்சுவலாக ஹீரோ மாதிரி இல்லை. அப்படிங்கும் போது வரக்கூடிய காலங்களில் ஏதாவது ஒரு கேரக்டர் கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
ஸோ அப்போ பிரசன்னாவுக்கும் இவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா பிரபல தொலைக்காட்சியிலே இது வந்ததுக்கு காரணம் என்ன சார்? அவங்க மேல இருக்கிற கோவமா, இல்ல ஒரு வேளை அவங்க இன்டர்வியூ கேட்டு தரலையா, என்ன ரீசனா இருக்கும்?
பல காரணங்கள் இருக்கு. சில காரணங்கள் வந்து அவங்களே கூட ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மாதிரி கூட பண்ணுவாங்க. சில நடிகைகள் இவங்க பண்ணிடுறாங்களா என்னங்கிறது தெரியல. சில பேர் அந்த மாதிரி செய்வாங்க. அமைதியாகவே இருக்கவங்களை பத்தி ஏதாவது ஒரு செய்திகள் வரட்டும் அப்படின்னு. சமீபத்தை கூட ஒரு நடிகை வந்து ஒரு ட்வீட் போட்டாங்க, நான் மிஸ் யூன்னு. பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டுல இருந்து மாற்றி மாற்றி ட்வீட் போட்டுட்டாங்க. அது வந்து பெரிய வைரல் ஆச்சு. கடைசியில் பார்த்தா ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு பரபரப்பு செய்திக்காக அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக பண்ணக்கூடிய வேலை. சினேகாவை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு செய்திகள் போட்டால் கூட பரபரப்பு ஆகாது. ஏன்னா அவங்க வந்து அவுடேட்டட் ஆகிட்டாங்க, ஹீரோயினை தாண்டி வெளியில போயிட்டாங்க. பிரசன்னாவுக்கும் ஒரு பெருசா ஒரு மார்க்கெட் இன்னைக்கு பெருசா இல்லை. அப்படிங்கும்போது அந்த செய்திகள் பரபரப்பா இல்லை. அவர்களுடைய பழைய ரசிகர்கள் யாராவது வந்து பார்த்து வருத்தப்பட்ட வழியே மற்றபடி அது ஒரு பெரிய பரபரப்பான செய்தி இல்லை.
அப்ப அந்த செய்திகள் எல்லாம் பொய்யான செய்திகள்.
கண்டிப்பா பொய்யான செய்தி தான்.
ஏன்னா சில நேரங்கள்ல வந்து இந்த மாதிரி பொய்யான செய்தின்னு சொல்லிட்டு திடீர்னு எதிர்பாராம நடந்துட்டு இல்லையா அப்படின்னுவாங்க. அதை நெருப்பு இல்லாம புகையாதுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நாங்க அன்னைக்கே சொன்னோம் பாத்தீங்களான்னு சொன்னாங்க. அதை வச்சுதான் கேட்குறது.
இல்ல அவங்க இப்ப வரைக்கும் சந்தோஷமா இருக்கிறாங்க, ஒற்றுமையா இருக்கிறாங்க. அப்படி ஏதாவது சம்பவங்கள் வர்றப்ப நம்ம பேசுவோம்.
நன்றி சார்.
நன்றி.